திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவை பாடல் பதினைந்து. ஓரொரு கால் எம் பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களி கூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரைத்தான் பணியாள் பேரறையர்க்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தான் வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடெலோரெம்பாவாய். இப்பாடலின் விளக்கம்: கச்சுடன் அழகிய அணிகள் அணிந்த மார்பினை உடைய பெண்களே, பக்குவம் பெற்ற இப்பெண்மணி ஒவ்வொரு சமயம் எம்பெருமானே என்று சொல்லியே நமது சிவபெருமானுடைய சிறப்பை எப்பொழுதும் வாய் ஓயாமல் சொல்லுவாள். சொல்லி மனம் மகிழ்வுறுவாள். உள்ளம் உருகி அன்பு கண்ணீர் கண்களிலிருந்து சொரிதலை ஒரு பொழுதும் ஒழியாள். கண்கள் குளிர்ந்த நீர் துளிகளை இடைவிடாது வடித்து கொண்டிருக்கும். சிவபெருமான் ஒருவனையே தரையில் விழுந்து ஒவ்வொரு காலங்களிலும் வழிபடுபவள். சிவபரத்துவம் உணர்ந்த இவள் வேறு எந்த தேவரையும் தாழ்ந்து வணங்க மாட்டாள். பெருமை பெற்ற அம்பலக்கூத்தனுக்கு ஒருவர் உன்மத்தராவது இவ்வாறுதான் போலும். இவ்வாறு அன்பில் ஈடுபடும் முறையில் இவளை அடிமையாக கொள்ள வல்ல திறன் அமைந்த ஒப்பற்ற பெருமான் எவனோ அவனுடைய திருவடிகளை நாம் வாய் நிரம்ப புகழ் மொழிகள் சொல்லி ஏத்தி அழகிய தோற்றப் பொலிவுடன் மலர்கள் நிறைந்த நீரில் விரைவாகப் படிந்து நீராடுவோமாக. எம் அம்மையே, எங்களை ஏற்று அருள்வாயாக என்று இந்த பாடலின் பொருள் நமக்கு விளக்கி காட்டுகின்றது. இந்த பாடலிலே சிறப்பாக சொல்லப்பட்ட பொருள் என்ன என்று பார்த்தால், சித்தம் களிகூர என்பதிலிருந்து மனம் இறைவன்பால் ஈடுபட்டமையையும், வாய் ஓவாள் என்பதிலிருந்து வாக்கு இறைவன் புகழ் மொழிக்கே ஆக்கப்பட்டமையும், வந்தனையாள் என்பதிலிருந்து காயம் இறைவனுக்கு வழிபாட்டிற்கு ஆக்கப்பட்டமையும் புலனாகின்றது. எனவே மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றினால் இறைவனை வழிபாடு செய்யும் திறத்தினை இந்த பாடலில் நமக்கு காட்டுகின்றார்.
உளம் நைந்து உருகி அன்பு நீர் பொழிந்தமை உள்ளத்தில் சிவபெருமானுடைய கருணை திறனை மறவாமையை மறவாமல் நினைக்கின்ற தன்மையை புலப்படுத்துகின்றது. ஒரு கால் வந்தனையால் என்பது நாள்தோறும் ஒரு முறையாவது தரையின் மேல் விழுந்து வணங்கும் நியமம் பூண்டவள் என்பதை நமக்கு காட்டுகின்றது. எனவே ஒரு முறையாகவது கைகளை தூ கூப்பி வணங்குவதும், எம்பெருமானை விழுந்து வணங்குவதும், மலர்கள் கொண்டு அர்ச்சித்து வணங்குவதும், வாயார போற்றி வழிபாடு செய்வதும், மனதால் நினைப்பதும் சிறப்புடையது என்று இந்த பாடலில் நமக்கு மணிவாசகப் பெருமான் விளக்கி காட்டுகின்றார். திருச்சிற்றம்பலம்.